அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது வேண்டிய காரியங்கள் விரைவில் நடைபெற ஒரு வாழை வசியத்தை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு வாழை பழத்தை நல்லா குலையா தள்ளக்கூடிய வாழை மரத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். பௌர்ணமி நாளில் நல்ல சுப வேளையில் அந்த வேர் பகுதியில சிறு குழி எடுத்து வலம்புரி சங்க கிழக்கு முகமா புதைத்து வைத்து விடணும். பின்னர் வாழை மரத்தோட வேர் பகுதியில சங்கும் இருக்கும் இடத்துல தினமும் சிறிது பாலை ஊற்றி நாற்பத்தஞ்சு நாட்கள் வாழை மரத்திற்கு இஷ்ட தெய்வத்தை நினைச்சு தூப தீபம் காட்டி பூஜை செஞ்சு வரணும். அதன் பிறகு பௌர்ணமி நாள்ல சுப வேளையில சங்கை எடுத்து மூன்று விதமான அபிஷேகம் செய்து தூப தீபம் காட்டி பூஜை அறையில வச்சு வழிபட வந்தோம்னா நம்ம வேண்டிய காரியங்கள் விரைவில் நடைபெறும். குடும்பம் சுபிஷம் பெருகும், பணம் வீண் விரயம் ஆகாது, தெய்வ குறைகள் ஏதாவது இருந்தால் அது விலக ஆரம்பிச்சிடும், குல விருத்தியும் அடைய ஆரம்பிக்கலாம். இது எல்லாமே நமக்கு வாழை மரத்து மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு வசியமாவும் இருக்கும். இந்த சங்கு மிகவும் சக்தி வாய்ந்த சங்காவும் உங்களுக்கு இருக்கும். இந்த சங்கை தான் நம்ம வலம்புரி சங்காவும் அதோடைய சுத்தமான வலம்புரி சங்காவும் சொல்லி பயன்படுத்திட்டு வருவாங்க. உங்களுக்கு வலம்புரி சங்கு கிடைக்காட்டியுமே வேறு ஏதாவது ஒரு சுத்தமான சங்கம் கூட நீங்க இதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் வலம்புரி சங்கோட அளவுக்கு இது சக்தி கொடுக்காட்டியுமே அது உங்களுக்கு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.